சகோதரர்கள், மௌத்தை பயந்து கொள்ளுங்கள். ஒரே ஒரு வசனம் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னா நஹ்னு நுஹ்யில் மௌத்தா வனக்துபு மா கத்தமு வ ஆசாரஹும். நாங்கள் தான் மரணித்தவர்களை எழுப்பச் செய்கிறோம். அவர்கள் செய்தவற்றையும் அவர்கள் விட்டு சென்றவற்றையும் நாங்கள் எழுதி வைப்போம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். முகநூலில் நீங்கள் பதிவு செய்துவிட்டு, யாரோ ஒருத்தனை பற்றி அவதூறு எழுதிவிட்டு, அரசியலின் பெயரால் நையாண்டி செய்துவிட்டு, மீம்ஸுகள் கிரியேட் பண்ணிவிட்டு, ரீல்ஸுகள் போட்டுவிட்டு, இசைகளையும் சினிமாக்களையும் போட்டு நீங்கள் கேவலப்படுத்திவிட்டு இந்த கபருக்குள் வந்தால் உங்களுடைய முகநூல் இருக்கிற காலமெல்லாம், அதை படிக்கிறவர்கள் படிக்கிற காலமெல்லாம், அது தொடர்ந்து வருகிற காலமெல்லாம் இந்த கபருக்குள் வேதனை செய்யப்பட்டுக் கொண்டே இருப்பீர்கள், தண்டிக்கப்பட்டுக் கொண்டே இருப்பீர்கள். அல்லாஹுடைய விஷயத்தில் விளையாடாதீர்கள், அல்லாஹுடைய விஷயத்தில் விளையாடாதீர்கள். அவன் ரப்புல் ஆலமீன், அவன் ரப்புல் ஆலமீன். அவன் எப்படி அருளாளனோ அந்த அளவு ரோஷக்காரன் அவன். அவன் பிடித்தால் தாங்க முடியாது. என் சகோதரர்களே, அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். இந்த மௌத்தையும் நினைத்து பாருங்கள். இதோ எங்களோடு வாழ்ந்த ஒரு சகோதரர்.